Mumbai அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் களமிறங்கும் காட்டடி மன்னன் தல dhoni யின் மாஸ்டர் பிளான். அதாவது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இதுவரை கிட்டத்தட்ட பாதி போட்டிகள் முடிவடைந்து விட்டது. இன்னும் மீதி போட்டிகள் தான் இருக்கிறது. அதிலும் தற்போது வரை புள்ளிப்பட்டியலில் டெல்லி, பஞ்சாப் போன்ற அணிகளின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்கிறது. இப்போது உள்ள சூழ்நிலையில் டெல்லி, பஞ்சாப் போன்ற அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு போவது கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டது. அதாவது புள்ளிப்பட்டியலில் இப்போதே இந்த அணிகள் 10 புள்ளிகளை பெற்றுவிட்டது. இன்னும் இந்த இரண்டு அணிகளுக்கும் 7-8 போட்டிகள் மீதம் இருக்கிறது. எனவே இந்த போட்டிகளில் 2 அல்லது 3 போட்டிகளில் வெற்றி பெற்று விட்டாலே பிளே ஆஃப் போவது எளிதாகி விடும். அதே சமயம் இந்த இரண்டு அணிகளை தவிர மற்ற அணிகளுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் என்பது மிகவும் குறைவு. மேலும் புள்ளிப்பட்டியலில் கடைசியாக இருக்கும் 4-5 அணிகளுக்கு மிகவும் கடினம். அதிலும் குறிப்பாக நம்முடைய csk அணியை பொறுத்தவரையில் தல dhoni போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருப்பதால் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது csk அணிக்கு இன்னுமே கொஞ்சம் எளிதாகத்தான் இருக்கிறது. அது ஏனென்றால் csk அணிக்கு இன்னும் 7 போட்டிகள் மீதம் இருக்கிறது. அதில் 5 அல்லது 6 போட்டிகளில் வெற்றி பெற்று விட்டாலே csk அணி பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்று விடும். அதே சமயம் csk அணியின் தற்போதைய பெர்ஃபார்மன்ஸ் என்பது ஓரளவுக்கு சிறப்பாகத்தான் இருக்கிறது. கடந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் பல தோல்விகளை கண்ட csk அணி கடந்த போட்டியில் செமையான கம்பேக் கொடுத்து இருக்கிறது. எனவே இதே ஃபார்மை அப்படியே கொண்டு சென்றால் csk அணி எளிதாகவே இந்த சீசனில் பிளே ஆஃபுக்குள் நுழைய முடியும். அதனால்தான் தற்போது சில முக்கிய மாற்றங்களை அதிரடியாக செய்து வருகிறது csk அணி. ஏற்கனவே இந்த தொடரிலிருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் விலகியதாக சொல்லப்பட்டது. அவருக்கு பதிலாக ஆயுஷ் மாத்ரே என்ற இளம் வீரர் csk அணிக்குள் கொண்டு வரப்பட்டார். அதனைத் தொடர்ந்து csk அணியின் மற்றொரு இளம் வீரரான குர்ஜப்னீத் சிங் என்பவர் காயங்காரணமாக csk அணியிலிருந்து விலகினார். இவருக்கு பதிலாக அடுத்த ஏபிடி வில்லியர்ஸ் என்று அழைக்கப்படும் டெவோல்டு பிராவிஸ் என்ற அதிரடி மன்னனை csk அணி கொண்டு வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது csk அணியில் இருக்கும் கமலேஷ் நாகர்கோட்டி என்ற இளம் வீரருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்போது இவருக்கு பதிலாக யாரை மாற்று வீரராக களமிறக்கலாம் என csk அணி யோசித்து வந்தது. இந்த நிலையில்தான் நம்ம தல dhoni வந்துட்டு ஒரு அருமையான அதிரடி பவர் ஹிட்டரான இளம் வீரரை மும்பை அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் களமிறக்க முடிவெடுத்து இருக்கிறாராம். அதாவது 22 வயது இளம் வீரரான வன்ஸ் பேடி என்ற அதிரடி வீரரைத்தான் இன்றைய போட்டியில் களமிறக்க நம்ம தல dhoni முடிவெடுத்து இருக்கிறாராம். மேலும் நம்ம தல dhoni இப்படி ஒரு முடிவெடுத்ததற்கு காரணம், இந்த வருட ஐபிஎல் தொடரில் போன போட்டிக்கு முன்பாக வரை தொடர்ந்து பேட்டிங்கில் சொதப்பி வந்த csk அணி போன போட்டியில் ஓப்பனிங்கில் இறங்கிய ஷேக் ரஷீத் சிறப்பாக விளையாட இனிமேல் csk அணியில் ஓப்பனிங் பிரச்சனை இல்லை என்று மாறியது. அடுத்து csk அணியின் ஃபினிஷிங்கில் நம்ம தல dhoni இருப்பதால் ஃபினிஷிங்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மிடில் ஆர்டரில் தான் இந்த ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் போன்றவர்கள் அதிரடியாக விளையாடாமல் நிறைய மரங்களை நட்டு வருகிறார்கள். இதனால்தான் மிடில் ஆர்டரில் ஒரு அதிரடியான வீரர் csk அணிக்கு தேவை என்று முடிவெடுத்த நம்ம தல dhoni இந்த வன்ஸ் பேடி என்ற இளம் வீரரை களமிறக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல dhoniயின் இந்த முடிவு பற்றியும் மும்பை அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் நம்ம csk வெற்றி பெறுமா என்பது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.